தமிழக இளைஞர் அரசியல் கட்சி சார்பில் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தனித்து போட்டி என அக்கட்சி தலைவர் முனிஸ் பேட்டி. தமிழக சட்டமன்ற தேர்தலில் தமிழக இளைஞர் அரசியல் கட்சி சார்பில் இருநூற்றி முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் தனித்து போட்டியிட இருப்பதாக அக்கட்சியை சேர்ந்த நிறுவன தலைவர் madurai முனிஸ் தெரிவித்துள்ளார். இதனை madurai தத்தனேரி பகுதியில் உள்ள தலைமை கழகத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசும்பொழுது, அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் இளைஞர்கள் தனித்து போட்டியிட உள்ளதாகவும், எந்த நட்சத்திர வேட்பாளராக இருந்தாலும் அவரை எதிர்த்து போட்டியிட இருப்பதாக தெரிவித்தார். மேலும் நாளை முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிட இருப்பதாகவும் தெரிவித்தார். தமிழக இளைஞர் அரசியல் கட்சியில் முப்பத்தெட்டு மாவட்டங்களில் இருநூற்றி முப்பத்தி நான்கு தேர்தல் பொறுப்பாளர்களும் பகுதி கழக நிர்வாகிகள் உள்ளதாக தெரிவித்தார். மாற்றத்தை முன்னிறுத்தி நேர்மையான அரசியலுக்காக தேர்தலில் நிற்பதாகவும், தற்போதுள்ள அரசியல் கட்சிகள் ஒரு சாதிக்கும் மதத்திற்கும் கொடு கொடுக்கும் முக்கியத்துவத்தை இளைஞர்களுக்கு கொடுப்பதில்லை, அதனால் தனித்து போட்டியிடுவதாக தெரிவித்தார். அரியர் வழக்கால் இருபத்தி மூன்று லட்சம் மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அந்த இருபத்தி மூன்று லட்சம் பேர் எங்களுக்கு ஆதரவாக உள்ளனர். மாணவர்கள் முதல்வருக்கு ஆதரவு என யார் கூறியது? அவர் ஆல் பாஸ் என அறிவித்ததோடு நிற்கிறது. அனைத்து அரியர் மாணவர்களுக்கும் ஆன்லைனில் தேர்வு எழுதிவிட்டனர். ஒட்டுமொத்த இளைஞர்கள் மாணவர்கள் ஆதரவு எங்களுக்கு உள்ளது. அரசியல் கட்சிகள் கொடுக்கும் ஆயிரம் ரூபாய் நான்கு நாளில் காலியாகிவிடும். மக்கள் பிரச்சனை போது இளைஞர்கள் தான் கையில் எடுப்பார்கள். தங்களது கட்சி இரண்டாயிரத்தி இருபது தொடங்கப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் தேர்தலை சந்திக்க இருப்பதாகவும் பொது சின்னம் பெறுவதற்கான முயற்சியை செய்து வருவதாக கூறினார்.
வணக்கம். தமிழக இளைஞர் அரசியல் கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஃபேனை மட்டும் வந்து இளைஞர்களின் அரசியலாக மாபெரும் அரசியல் மாற்றத்தை முன்னிறுத்தி தமிழக இளைஞர் அரசியல் கட்சி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தனித்து போட்டியிடுகிறது.
உங்களுக்கு வேட்பாளர்கள்லாம்
வேட்பாளர்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள் வேட்பாளர்கள்.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் வேட்பாளர்களுக்கு தேர்வு நடைபெற்றது. நாளை காலை முதல் கட்ட வேட்பாளராக அறிவிக்கப்படும். முதல் கட்ட வேட்பாளர் பட்டியல் வந்து நாளை காலையில் அறிவிக்கப்படும். முழுக்க முழுக்க இளைஞர்களுக்கு முன்னுரிமையும் பெண்களுக்கு முன்னுரிமையும் கொடுக்கப்பட்டிருக்கு. வேட்பாளர்ல வந்து எங்களுக்கு பல நாட்களாகவே எங்களுக்கு தொடர்பு கொண்டுட்டு இருக்காங்க.
இப்போ புதுசாக வர வேட்பாளர்
உங்க கட்சியோட சார்பில் நாங்க போட்டி போடுறோம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி வேட்பாளர்களே கிட்டத்தட்ட ஒரு எட்டு பேருக்கு மேல புதிதாக வந்தவர்களே புதிதாக போட்டி போடுறாங்க. அவர்களுடைய கல்வி தரத்தை வைத்தும் அவர்கள் மக்களுக்கு ஆற்றிய சேவைகளை வைத்துமே அவர்களுக்கு வாய்ப்பு அளிக்கப்பட்டிருக்கு.
இப்போ chennai யில் இருக்கிற
உள்ள தலைமை அலுவலகத்தில் அந்தந்த மாவட்ட செயலாளர் முன்னிலையில் அந்தந்த வேட்பாளர்களின் நேர்காணல் நடைபெற்றது. அந்த மாவட்ட செயலாளர்களுடைய அறிவுரைப்படி அவர்களை வேட்பாளராக நாங்கள் அறிவித்திருக்கிறோம்.
இந்த இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் இல்லை, சரி,
மாவட்ட நிர்வாகிகள் இருக்காங்க.
ம்
கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா நாங்கள் இதுக்கு முன்னாடி ஏழு எட்டு போராட்டங்களும் கிட்டத்தட்ட ரெண்டு செயற்குழு கூட்டமும் நடத்தியிருக்கோம். தமிழ்நாடு madurai யில நடத்தியிருக்கோம். பெரம்பலூர், ariyalur போன்ற பல மாவட்டங்கள்ல நாங்கள் போராட்டம் பண்ணியிருக்கோம். முழுக்க முழுக்க மாணவர்களும் இளைஞர்களும் எங்களோட கட்சியில அதிகமாக செயல்படுறதுனால நாங்கள் தனித்து களங்காணலாம் அப்படின்ற முடிவு எடுத்திருக்கோம்.
எத்தனை உறுப்பினர்கள் இருக்காங்க?
அதாவது உறுப்பினர்கள் கட்சியோட நிர்வாகிகள் மட்டும் கிட்டத்தட்ட ஆறாயிரம் பேர் இருக்காங்க. உறுப்பினராக கிட்டத்தட்ட ஒரு எழுபதாயிரத்துக்கும் மேற்பட்டவர் இருக்காங்க. அது எப்படி சின்ன கட்சிக்கு இவ்வளவு உறுப்பினர்கள் அப்படின்னு நீங்க கேள்வி கேட்கலாம். அதுக்குரிய பதில் என்னவென்றால், தமிழகத்தில் இளைஞர்களுக்கான ஒரே அரசியல் கட்சி தமிழக இளைஞர் அரசியல் கட்சி தான். கிட்டத்தட்ட பல கல்லூரிகளில் போராட்டம் பண்ணியிருக்கோம். பல மாணவர்களுக்கு அநீதி நடந்தப்ப நாங்கள் குரல் கேட்டிருக்கோம். அதனால மாணவர்களோட முழு சப்போர்ட் எங்களுக்கு இருக்கனால எங்களுடைய கட்சியின் இணையதளத்தில் அனைத்து மாணவர்களும் அவர்களை உறுப்பினராக இணைத்துக் கொண்டிருக்கிறாங்க. நீங்க வந்து யூடியூப்ல இதை பத்தி நீங்க தேடி பார்த்தா கூட உங்களுக்கு கிடைக்கும். கிட்டத்தட்ட நம்மளுடைய ஒரு ஒரு காணொலியையும் இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பார்ப்பாங்க. எங்க மாணவர்களுக்கு பிரச்சனை நடந்தாலும் அங்க நாங்க போறனால மாணவர்களோட சப்போர்ட் அதிகமா இருக்கு.
இப்போ அந்த யூடியூப்ல இருக்க சப்
இணையதளம் மூலமாக எங்களுக்கு வந்து அதுல பதிவு பண்ணியிருப்பாங்க பாருங்க, அதை வைத்து தான் நாங்க உறுப்பினர் எண்ணிக்கை நாங்க கணக்கிட்டுக்கிறோம்.
ம்
சப்ஸ்கிரைபரை வச்சு நம்ம சொல்ல முடியாதுல்ல. அப்போ ஒன் இந்தியாவுக்குமே மூன்று லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கும், அவங்க வச்சு அதை பண்ண முடியாதுல்ல. அந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கு நாங்கள் சொல்லலை, அவர்கள் வந்து இணைத்துக் கொள்கிறோம், உங்களுக்கு நீங்கள் சொல்லும் வழியில் நாங்கள் நடக்கிறோம் அப்படின்ற உறுதிமொழி ஏற்ற பிறகுதான் அவங்க நாங்கள் உறுப்பினராகவே ஜாயின் பண்ணிட்டு இருக்கோம்.
உங்களோட முதல் வேப்ப முதல்வர் வேட்பாளர் யார் சார்?
முதல்வர் வேட்பாளராக நாங்கள் இந்த சட்டமன்ற தேர்தலை சந்தித்த பின்புதான் அதை நாங்கள் இறுதி செய்ய இருக்கிறோம்.
தேர்தல் சின்னம் உங்களுக்கு என்ன ஒதுக்கிருக்கு சார்?
தேர்தல் சின்னம் தேர்தல் ஆணையத்தில் முறையிட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு இதுக்குமே ஒரே சின்னம் ஒதுக்குங்க அப்படின்னு. கண்டிப்பாக இந்த வேட்புமனு தாக்கல் முடிந்த பின்பாக அதுக்குரிய சின்னம் ஒதுக்கப்பட்டு உங்களுக்கு நாங்கள் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நீங்கள் வேற யாரும் கூ
அனைத்து மிகப்பெரிய கட்சிகளும் திமுக, அதிமுக, ஆமா போன்ற அமமுக போன்ற கட்சிகள் ஒரு சாதிக்கும் ஒரு மதத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்கும் அந்த தருவாயில் இளைஞர்களுக்கு வாய்ப்புகள் மறுக்கப்படுகின்றன. ஒரு சாதி அமைப்பு ஒரு இருபதாயிரம் வாக்குகள் இருந்தால் அந்த தொகுதியில் அவங்களுக்கு வேட்பாளராக நிறுத்துறாங்க. ஆனா இளைஞர்களுக்காக நாங்க போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், குரல் கொடுத்துட்டு இருக்கோம். ஆனா எந்த ஒரு அரசியல் கட்சியும் எங்களை வந்து அழைக்கவில்லை. அழையாத இடத்திற்கு நாங்கள் செல்ல வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. நாங்களே தனித்து களங்காணக்கூடிய தகுதிகள் எங்களுக்கு உள்ளதால் தனித்து களங்காணுகிறோம்.
இந்த அரியர்ஸ் மாணவர்கள்
வாய்ப்பு கிடையாது. அரியர் மாணவர்களுக்காக நாங்க ஒரு போராட்டம் வச்சோம். அது என்ன அப்படின்னா, முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்த அந்த ஆல் பாஸ் அப்படின்றது வந்து கோர்ட்ல கேஸ் போட்டு இப்ப எல்லாத்துக்கும் ஆன்லைன் எக்ஸாம் தான் வச்சிருக்காங்க. அதனால ஆல் பாஸ்லாம் யாருக்கும் கொடுக்கல. அதனால மாணவர்களுக்காக நான் போராட்டம் பண்ணேன். அது வந்து கிட்டத்தட்ட ஏழு போராட்டங்களுக்கு மேல அந்த அரியருக்கு மட்டும் பண்ணியிருக்கோம். அதனால ஒட்டுமொத்த மாணவர்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு வந்துச்சு. ஏன்னா இருபத்தி மூணு லட்சம் மாணவர்கள் அரியர் மாணவர்கள் இருக்கனால கட்சியோட வளர்ச்சி வந்து கொஞ்சம் அதிகமா கிடைச்சிச்சு அந்த அரியர் தேர்வு போராட்டத்தின் மூலம்.
நம்பிக்கை.
நம்பிக்கையில மட்டும் கிடையாது, கிட்டத்தட்ட இந்த வேலை கொரோனா காலகட்டத்தில் வேலை வாய்ப்பு இழந்தவர்களுக்கு அடிப்படை ஊதியம் வழங்க வேண்டும்னு போராட்டம் பண்ணியிருக்கோம். நீட் தேர்வுக்கு மாணவர்கள் தற்கொலை செய்யக்கூடாது, நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி போராட்டம் பண்ணியிருக்கோம். அரியர் தேர்வை வைத்து மட்டும் நாங்கள் அரசியல் செய்யவில்லை, போன்ற மற்ற கருத்துக்களையும் நாங்கள் முன்வைத்து அரசியல் செய்திருக்கோம். அதே போல எந்த ஒரு கல்லூரியில பிரச்சனைனாலுமே அதுக்கு ஒரு ரெண்டு போராட்டங்கள்லாம் பண்ணியிருக்கோம். அதனால மாணவர்களுக்கு சப்போர்ட்டா நாங்கள் நிறைய செயல்படுறோம்.